Let the world hear his word.
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? சங்கீதம் 118 6வது வசனம். இங்கிலாந்து தேசத்தைச் சேர்ந்த வில்லியம் வில்பர்ஃபோர்ஸ் இளைஞனாக இருந்தபோது அடிமை வியாபாரத்துக்கு விரோதமாக 10 வருடங்களாக எதிர்த்து குரல் கொடுத்தும் ஒன்றும் நடக்காததை பார்த்து மிகவும் சோர்ந்து போனார். மனதளவில் மிகவும் சோர்ந்து போனவராக தன்னுடைய வேதாகமத்தை எடுத்து ஒவ்வொரு பேப்பராக திருப்பிக் கொண்டே இருந்தார். அந்த வேதாகமத்திலிருந்து ஒரு துண்டு காகிதம் கீழே விழுந்தது. சுவிசேஷகர் ஜான் வெஸ்லி மரிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு வில்லியம் வில்பர்ஃபோர்ஸுக்கு எழுதிய கடிதம் தான் அது. அப்போது அந்த கடிதத்தை எடுத்து மீண்டும் அதை வாசித்தார். அதில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: தேவன் உன்னை எழுப்பாதிருந்தால் நீயாக அடிமை வியாபாரத்துக்கு விரோதமாக போராட முடியாது. இங்கிலாந்து மக்கள் மனநிலையில் அடிமை வியாபாரம் ஊறி போயிருக்கிறது. தேவன் அடிமை வியாபாரத்துக்கு விரோதமாக உன்னை எழுப்பாவிட்டால் மனிதர்களாலும் சத்துருவினாலும் வரும் எதிர்ப்புகளினால் நீ சோர்ந்து போய்விடுவாய். கர்த்தர் உன் பட்சத்தில் இருந்தால் ஒருவரும் உனக்கு விரோதமாய் வர முடியாது. உன்னை எதிர்க்கிறவர்கள் தேவனை விட வலிமையானவர்களா? நீ நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதே. தேவனுடைய நாமத்தில் தொடர்ந்து செல், அவருடைய பராக்கிரமத்தில் செல் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, சத்ருவுக்கும் மனிதர்களுக்கும் எதிராக போராட வேண்டிய சந்தர்ப்பங்களில் தேவ பலத்தோடு நாம் சென்றால் ஒழிய ஜெயம் பெற முடியாது. மாம்ச பலத்தில் சென்றால் நாம் மடிந்து போய்விடுவோம். இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியர் மிகவும் சிறுமைப்படுத்தி ஒடுக்கினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களின் விளை நிலங்களை கெடுத்து அவர்களின் ஆடு மாடுகள் கழுதைகளையும் ஓட்டிக்கொண்டு போய்விடுவார்கள். மீதியானியருக்கு பயந்து இஸ்ரவேலர் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டார்கள். இஸ்ரவேலர் தேவனை நோக்கி முறையிட்ட போது தேவன் கிதியோன் என்ற ஒரு நியாயாதிபதியை எழுப்பினார். ஆனால் கிதியோன் மீதியானியருக்கு விரோதமாக போக பயந்தார். தேவன் அவரை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். தேவனுடைய வார்த்தையை நம்பி அவருடைய பலத்தை சார்ந்து கொண்டு சென்றதான கிதியோன் மீதியானியரை முற்றும் முறியடித்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக வருகின்ற சூழ்நிலைகள், பிரச்சனைகள் மற்றும் மனிதர்களை நமது மாம்ச பலத்தில் எதிர்கொண்டால் நாம் தோற்று போவோம், மனமடிந்து போவோம். ஆகவே தேவ பலத்தால் செல்வோம். நமக்கு முன்பாக ஒரு பிரச்சனையும் நிற்க முடியாது. தேவன் நமக்கு ஜெயம் கொடுப்பார். God bless you. Have a blessed day.